எல்லோருக்கும் வணக்கம். பாஸ்கர் சக்தியையும் காசி சிவகுமாரையும் ஒரே நேரத்தில் தான் எனக்கு தெரியும். இந்தியா டுடேயில் அவங்களுடைய கதை வெளியான தருணத்திலிருந்து நான் அவங்க ரெண்டு பேருமே பெரும்பாலும் அவர்களை ஒன்றா தான் நான் பார்த்துருக்கிறேன். ரெண்டு பேரும் ஒன்றாவே தான் இருப்பாங்க. அவங்களுடைய சந்திப்புலையும் சரி, நானும் கோணங்கியும் அந்த நேரத்தில் நாங்கள் ஒன்றாவே சுற்றிட்டே தெரியும். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து என்னென்னா, எங்களை மாதிரியே சுற்றுகிற, எங்களை மாதிரியே எழுத விரும்புகிற, இன்னும் சொல்லப்போனால் இலக்கில்லாமல் போக விரும்புகிற அடுத்த தலைமுறையை பார்க்குற ஆசை இருந்தபோது இவர்களுடைய கதையும் இவர்கள் எழுதின விஷயமும் இவர்களுக்கு இருந்த அந்த ஆர்வமும், குறிப்பாக சிவகுமாருக்கு நாங்கள் ஒரு ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் நாங்கள் வந்து அந்த ஊருக்கு கூட பயணம் பண்ணுவோம். ஆனால் போகிற வழியிலே கோணங்கி திடீர்னு என்ன சொல்லுவாருன்னா, நெய்வேலிக்கு இப்போ போகிறதுன்னு பிளான் பண்ணிவிட்டு பஸ் ஏறினோன்னா திண்டிவனத்துக்கிட்ட வரும்போது அப்படியே இறங்கி திருவண்ணாமலைக்கு போயிடுவோம். நெய்வேலிக்கு போக மாட்டோம். அதுக்காக நெய்வேலிக்கு போக மாட்டோம்னு இல்லை, 2 நாள் கழித்து நெய்வேலிக்கு போவோம். இந்த இதை நாங்கள் செய்வதை சிவகுமாருக்கு தெரியும். அதனால் சிவகுமார் என்ன பண்ணுவார்னா, சரியாக நாங்கள் திருவண்ணாமலையை விட்டு கிளம்பணுன்னா அவர் திருவண்ணாமலைக்கு போயிடுவார். நாங்கள் நெய்வேலிக்கு வந்து அவர் நெய்வேலிக்கு வந்துடுவார். பல நேரங்கள் எங்களுக்கு தெரியும், எழுத்து என்பது ஒரு விதமான ஒரு பைத்தியக்காரத்தனம் தான். அது வந்து ஒருத்தனை பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது தெரியாது. அப்படியெல்லாம் அதை தன்னோட சக நண்பர்களுக்கோ வீட்டுக்கோ எல்லாம் புரியெல்லாம் வச்சிட முடியாது. சும்மா சொல்லலாம், வேணால் கொஞ்சம் புரியும் அப்படின்னா அவர்களும் கொஞ்சம் புரிஞ்சதாக நினச்சிக்கிடுவாங்க. இது தன் போக்கில் தான் ஒரு மனிதனை இழுத்துட்டு போகும். அது ஒரு விதமான ஒரு இச்சைன்னு வச்சுக்கலாம். அதுலேயும் எழுத தொடங்குகிற போது எழுத்தை நம்பி வாழலாம்னு ஒருத்தன் முடிவு பண்ணுறது இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய சூது தான். தமிழ் இலக்கியத்தினுடைய ஒரு பெரிய துரதிருஷ்டம், எல்லாருமே ஒரே அனுபவத்துக்கு தான் உட்பட்டிருக்கோம். நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த சென்னை எக்மோரினுடைய அந்த படிக்கட்டு இருக்கு இல்லையா, நான் ஒவ்வொரு முறை ரயிலில் வந்து இறங்கும் போதும் அந்த படிக்கட்டை ஒரு நிமிஷம் நின்று பார்த்து தான் வருவேன். ஏன்னா எவ்வளோ ஆயிரம் பேர் வந்து இறங்கினேன், எத்தனை எழுத்தாளர்கள் காலடிப்பட்ட இடம் அது. அது ஒரு பலிபீடம் தான் நிஜமாக பார்த்தா. ஜெயித்தவன் குறைவு தான், தோத்தவன் ஏராளமாக இருக்கிறான். அதே போல் இந்த சென்னை நகரத்துக்கே இருக்குது. இந்த சென்னை நகரத்துக்குள்ளே நுழையிற இடம், அந்த தாம்பரத்துக்குள்ளே வரும்போது எனக்கு ஒரு படபடப்பாக இருக்கும் இப்பவும் கூட. ஏன்னா அதை நம்பி வந்தவர்கள் எவ்வளவோ இருக்காங்க, ஜெயித்தவர்கள் குறைவு தான். ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை தான். ஏன்னா ஒரு எழுத்தாளனுக்கு அவனோட வாழ்க்கை நெருக்கடிகளோ அல்லது நண்பர்களோ நிராதரவாக இருக்கிறதோ எல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற ஒன்று வந்து அவனோட எழுத்து கொடுத்தது. அது வந்து அவனுக்கு அவனே வாழ்க்கையை பார்க்கிற ஒரு பார்வையும், வாழ்க்கையில் இருந்து அவன் கற்றுக்கொண்ட விஷயமும், உறவுகள்லையும் சரி, அவன் தன்னை பற்றி வச்சிருக்கக்கூடிய மதிப்பீடுகள்ல இருந்தும் சரி, அவனாக உருவாக்கிக்கிற ஒன்று தான். சிவகுமாருக்கு அப்படி ஒரு அசாத்தியமான ஒரு மன அமைப்பு இருந்தது. அவர் இந்த வேடிக்கையாக இப்படி வாழ்க்கையை எடுத்துக்கிறதும் சரி, வேடிக்கையாக எடுத்துக்கிறதும் சரி, அவ்வளோ வேடிக்கையானது இல்லை, அது கொஞ்சம் சீரியஸான விஷயம். ஆனால் அவ்வளோ வேடிக்கையாக அதை எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டதோடு என்னென்னா, அதை வாழ்க்கையில் கடைபிடித்து பார்க்கலாம்னு முடிவு பண்ணது வந்து உண்மையிலே ஒரு பெரிய சாகசம்.
ஒரு எழுத்தாளர் நிறைய விஷயங்களை எழுத்தில் செஞ்சு பார்க்கலாம். வாழ்க்கையில் செஞ்சு பார்க்கும்போது அதுக்கு கிடைக்கக்கூடிய பதிலடி இருக்கு இல்லையா, மிக மோசமானதாக இருக்கும். அப்படிலாம் உலகம் ரொம்ப அன்பானதாலாம் கிடையாது. உலகம் கொஞ்சம் அன்பானது, நிறைய வந்து கருணையற்றது தான். என்னென்னா அந்த கருணையற்றதையும் ஏற்றுக்கிடக்கூடிய, பகிர்ந்துக்கிடக்கூடிய முடிஞ்ச அளவுக்கு அது அப்படி தான் இருக்கும். நாம் அதை பற்றி ஒன்றுமே இல்லை. நமக்கு எனக்கு ஒரு இரவு தங்குறதுக்கு இடம் கிடைச்சா போதுன்னு தான் நாங்கள் எங்கேயுமே போவோம். அந்த ஒரு இரவுக்கு மேலே அடுத்த நாள் தங்கினா அவனே துரத்திடுவான்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஒரு இரவு தங்குறதுக்கு போதுமே. அந்த மனநிலையோடைய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் கழிச்சிருக்காங்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நான் வந்து இப்போ புத்தக கண்காட்சியில் இந்த ஆண்டு அந்த புத்தக கண்காட்சியில் திடீர்னு ஒரு வரிசையில் பார்த்தேன். இந்த பக்கம் போயிட்டு தான் அண்ணன் அப்படின்னு சொன்னால், என்ன சிவா எப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி பொண்ணு புத்தகம் எழுதியிருக்கிறா, அது வந்து வெளிவருது அப்படின்னு உற்சாகமாக சொல்லியிருந்தோம். அதிகம் நாங்கள் பேசிக்கிட மாட்டோம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு அவர் பிடிக்கும், அவரோட கதைகள், அதில் இருக்கக்கூடிய சில வாசகங்கள். நான் நிறைய நேரங்களில் ஒரு கதையில் இருக்கக்கூடிய அந்த கதையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வரிகள் அதை இங்கே தனியாக கூட நினச்சி செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அப்படி இவனோட கதையில் நிறைய மனசில் தங்கிவிட்ட மறக்க முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏதோ ஒரு கதையில் வந்து ஒரு விழாவுக்கு போயிட்டோ அல்லது ஒரு விசேஷத்துக்கு போயிட்டோ ஒருத்தன் திரும்பி வருவான். அவனை இரவு போலீஸ் பிடித்து விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது அவன் சொல்லுவான், இந்த மாதிரி ஒரு விசேஷத்துக்கு போனான் அப்படின்னு. அப்படி விசேஷம் நடந்ததா எங்களுக்கு ஒன்றும் தகவல் வரலையே அப்படின்னு போலீஸ்காரர் சொல்லுவார். அது ஏன் பிரச்சனை இல்லை சார், தகவல் வராட்டா உங்கள் பிரச்சனைன்னு சொல்லுவான். சொன்ன உடனே ஓங்கி ஒரு அறை கொடுப்பார். அறை கொடுத்த உடனே இவன் என்ன பண்ணுவான், மறுகண்ணத்தை காட்டுவான். எதுக்குன்னு கேட்டால், தேவாலயத்தின் வாசல்ல நின்றுட்டு அடி வாங்கும் போது மறுகண்ணத்தை காட்டாமல் இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு வரி வரும். போலீஸ்காரனுக்கு புரியாது, ஒருத்தன் ஒரு அடி அடித்தா மறுகண்ணத்தை காட்டுறானே அப்படின்னு. அது அந்த கதை அல்ல, அந்த மாதிரியான ஒரு மன அமைப்பு உள்ள ஒருத்தர் வந்து அவருடைய நிறைய அவரோட கூட இருந்த பார்த்த பழகிய அனுபவங்கள் இருக்குது. அதுக்கும் அவர் கதைக்கும் எனக்கு தெரிஞ்ச பெரிய இடைவெளியெலாம் இல்லை. பெரும்பாலும் தன்னோட வாழ்க்கையை, தன்னுடைய துயரங்களை தான் எழுதினார். எப்போவுமே தன்னை பகடி செய்து கொள்ளக்கூடிய ஒரு எழுத்தாளன் இருக்கான் இல்லையா, அவன் தான் பெரிய ஆள். ஏன் அப்படின்னா அவனுக்கு உலகே அல்ல, தன்னை பகடி கொள்ள செய்ய தெரியுதுன்னா தான் அவன் தைரியமானவன் அப்படின்னு நினைப்பேன். தன்னை பகடி செய்து கொள்வதில் மகத்தான எழுத்தாளர் வந்து பஷீர். அவரை மாதிரி ஒருத்தர் தன்னைத்தானே பகடி செஞ்சுக்கிட முடியாது. அந்த வகையில் வரக்கூடிய ஒரு எழுத்தாளர் தான் சிவகுமார். வந்து தன்னைத்தானே பகடி பண்ணக்கூடியவர். அவர் வரக்கூடியவர் அவர் தான். அதில் கூடிய நிறைய கேள்விகள் அவரோட தான். நிஜ வாழ்க்கையில் இந்த சாகசங்களை செஞ்சு பார்க்கும்போது உலகம் தன் நம்ம ஆதரிக்கும்னு நினைக்கிறோம், அப்படிலாம் ஆதரிக்காது. அவருக்கு ஒன்று நடந்தது, இப்போ தமயந்தி கூட அதை நினைவுபடுத்தினாங்க. அவர் ஒரு நாள் பெங்களூரில் இருந்து ரயிலில் திரும்பி வந்துட்டு இருக்கும்போது பயங்கர கூட்டம். அண்டர்சர்ட் கம்பார்ட்மெண்ட்டில் வந்தார். ஏராளமான ஆட்கள். யாரோ ஒருத்தர் கூட்டத்தை சொல்லியிருக்காங்க, இவ்வளோ கூட்டம் இருக்குது, இதில் வந்து இன்னொரு கம்பார்ட்மெண்ட் போடலாம்ல, எல்லாம் ஜனங்க இப்படி அடிச்சு திரியிறோம், ஒருத்தரும் கேட்கவே யாரும் இல்லை. ஏன்னா இவர் திடீர்னு தன்னை ஒரு ஹீரோவாக வளர்ந்துட்டார். ஒரு எழுத்தாளன் தானே, நம்ம கேட்கலாமே அப்படின்னா என்ன பண்ண முடியும், இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணேன்னு வேகமாக போய் ஓடுற ரயிலை வந்து அந்த சங்கையை பிடிச்சி இழுத்துட்டார், நின்றுச்சு.
நின்னதோ அப்படி பிடிச்சு இழுத்ததோ ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர் நினச்சார், இது நின்ன உடனே ஜனங்கள்லாம் வந்து நம்மளை சப்போர்ட் பண்ணி பெரிய ஆக்குவாங்கன்னு. இவர் ரயிலை பிடிச்சி நிறுத்தின இடம் வழக்கமாக ரயில் கொள்ளை நடக்கிற இடம், அது சேலத்துக்கு தாண்டின உடனே அந்த இடத்துல கரெக்டாக ரயிலை பிடிச்சி நிறுத்தினாங்கன்ன உடனே ரயில்வே போலீஸ் வந்து இவரை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. ஸ்டேஷனில் வச்சு அவர் என்ன சொல்றார், மக்கள் பிரச்சனைக்காக போராடினேன், இப்போ என்ன அப்படிங்கிறார். அப்புறம் திலகவதி மேடமுக்கு ஃபோன் பண்ணி, பவாவுக்கு ஃபோன் பண்ணி, நிறைய நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி அது தொடர்பாக அவரை அந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கலாம் அப்படின்னா மறுநாள் அதுக்கு அடுத்த நாள் வந்து விடுமுறை நாட்கள், கோர்ட்டுக்கு கொண்டு போக மாட்டாங்க. அவர் அதை பற்றி கவலையப்பட மாட்டேங்கிறார். அவர் நினைத்தார், நம்ம ஒரு முக்கியமான ஒரு புரட்சியை செஞ்சிட்டோம், இது ரயில்வேயை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தாது. ஜனங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா, இந்த ரயிலை பிடிச்சி இழுத்த உடனே இவ்வளோ இன்னும் லேட்டாயிருமே அப்படின்னு. இன்னொரு சம்பவம் நடந்தது, இவர் எந்திரிச்ச சீட்டில் போய் ஒருத்தன் உட்காந்துட்டான். அதையும் இவரே வேடிக்கையாக சொல்கிறார், அந்த இடம் போயிடுச்சு, வேறு வழி இல்லை, போலீஸ் வந்து என்னை பிடிச்சிட்டு போய் வச்சான். நீதிபதிகிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. நீதிபதி அதை விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு இப்படிலாம் செய்கிறது தப்பா? ஒரு தப்பு இல்லைங்க, அண்டர்சர் கம்பார்ட்மெண்ட்டில் இவ்வளோ பேர் போகும்போது ரயில் விடாத உங்கள் தப்பு. திரும்ப அங்கேயும் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு புரட்சி குரலை எழுப்புறாரு. நீதிபதி ஒரு ஃபைன் பண்ணுவார் தானே, ஒரு ஃபைன் பண்ணி எவ்வளோ பண்ணாங்க, ஒரு பைசா கூட கிடையாது. எனக்கு எதாவது கெட்டேன்னா நான் அண்டர்சரில் வர்றவன், ஏது காசு, என்ன பண்ண முடியும்னு கேட்குறாரு. அப்போது அவருக்கு என்ன உண்மையிலேயே அந்த நீதிபதிக்கும் சரி காவலர்களுக்கும் சரி அவங்க வாழ்க்கையில் அப்படி ஒரு அனுபவத்தை அவர்கள் அடைஞ்சே இருக்க மாட்டாங்க. அந்த ரயில் பயணத்தில் வந்தவங்க எல்லாருக்குமே ஐயோ யார் யார் அப்படின்னு. இவர் வந்து தன்னை ஒரு எழுத்தாளன் அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை மாற்றிட முடியும்னு நினச்சார். அப்படிலாம் எழுத்தாளர் சொல்லிலாம் அந்த உலகத்தில் எதுவும் நடந்துடாது. எழுத்தையே மதிக்க மாட்டாங்க, எழுத்துக்கே ஒரு முக்கியத்துவம் கிடையாதுங்கும் போது எழுத்தாளனுக்கெல்லாம் ஒரு சமூகம் அப்படி ஒரு பெரிய இடத்தெல்லாம் கொடுத்துறாது. ஆனால் எழுத்தாளன் அப்படிப்பட்டவன் தான். அந்த மாதிரியான சில விதமான அவரோட துணிச்சல்னு தான் சொல்லுவேன். அது வந்து சும்மா ஒரு விளையாட்டு இல்லை, ஒரு துணிச்சல் தான். என்ன செஞ்சால் என்ன ஆயிரும், செஞ்சு பார்க்கலாம் தானே அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்க்குறது இருக்கு இல்லையா. அப்படி செஞ்சு பார்ப்பதன் வழியாக அவர் வந்து சில விஷயங்களை பார்த்துருக்கார். அப்புறம் நிறைய வேலைகளில் இருக்கிறார், விட்டுருக்கார். அதெல்லாம் சும்மா ஒரு வேலையில் இருந்துட்டு வேலையை விடுறது அப்படின்லாம் இல்லை, வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு உண்டு அவருக்கு. அவர் ஒரு வேலையை பிடிக்காத போது அவர் யாரும் போகணும்னு சொல்லல, அவராக தான் ரொம்ப நாளாக ஏன் ஒரு வேலை பார்க்குறோம். பொதுவாக தஸ்தாவேஸ்கி என்னுடைய கதைகளை படிக்கும்போது எனக்கு அவருடைய கதாநாயகர்களுக்கு இப்படி ஒரு குற்ற உணர்வு இருக்கிறத நான் உணர்ந்திருக்கேன். என்ன அப்படின்னா, மற்றவர்கள் தன்னை நேசிக்கிறது அவர்களுக்கு பிடிக்காது. அப்படிலாம் நான் அது அருகதையானவன் கிடையாது, என்னை ஏன் நேசிக்கிறீங்க? அவர் குடிக்கக்கூடியவர் அப்படின்னா குடித்திருந்தால் அவர் வந்து நீங்கள் அந்த உங்களை அவர் தவிர்க்க விரும்பினார்னா அவர் குற்ற உணர்ச்சி அடைவார். ஏன் வந்து இந்த மாதிரி நேரத்தில் நீங்களாம் குறுக்க வர்றீங்க, உங்களையெல்லாம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு மறுநாள் அதை பற்றி சொல்லவும் செய்வார். அந்த குற்ற உணர்ச்சி எல்லாம் தாண்டி தனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை இந்த உலகம் தனக்கு செஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு அவர் ரொம்ப உணர்ந்தார்.
அதை தான் நான் அவரோட நினைவாக பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு எழுத்தாளனையோ அல்லது ஒரு எழுத்தை நம்பி வரக்கூடியவனையோ ஒரு சமூகம் எப்போதுமே இப்படியெல்லாம் ஆதரிக்கிறது இல்லை. அநேகமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பலரும் இலக்கியத்தின் மீது அன்புடையவர்கள், புத்தகம் படிக்கக்கூடியவங்க, எழுதக்கூடியவர்கள். எல்லோருக்கும் ஒரே கதை தான் நடக்குது. என்ன அப்படின்னா, உங்களை சமூகங்கள்லாம் அங்கீகரிக்காது, சமூகத்தில் உங்களுடைய இடம்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது. ஆனால் நீங்கள் இந்த பணியை அதுக்காக விடவே மாட்டீங்க, இதை செஞ்சுட்டே தான் இருப்பீங்க. ஏன் இதை செஞ்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது ஒரு வகையான ஒரு விதமான தொடர்ச்சி தான். நமக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் இருந்தாங்க. எந்த காலத்துலேயோ எப்போ ஒரு கபிலரோ பரணரோ கூட இந்த மாதிரி யாரோ ஒருத்தருடைய மன்னருக்கு ஒரு துதிப்பாடி ஒரு மாடை மாளிகை கட்டிட்டு வாழ்ந்துட்டு போகலாம்ல, போக மாட்டான், இப்படி தான் இருப்பான். ஒரு சிலப்பதிகாரத்தை எழுதிட்டு காலங்காலமாக எழுத்தாளர்களுக்கு ஒரு விதி ஒன்று இயங்கிக்கிட்டே இருக்குது. அவனை அலைய வைத்து தான் பார்க்கும் அது. அவன் அப்படி தான் இருப்பான். அது புதுமைப்பித்தனில் தொடங்கி நம்ம காலத்தில் இப்போ சிவகுமார் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு விதி தான். அது அவங்களுக்கு வாழ்க்கை எதையும் தராது. ஆனால் எழுத்து அவர்களுக்கு தருது இல்லையா? அது அந்த வகையில் எழுத்தை கொண்டாடணும் தானே, கொண்டாடுவார்கள் எப்போவுமே. அந்த ஒரு விஷயத்தில் எனக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை உண்டு. என்னென்னா, எழுத்தை சமூகம் எப்போவுமே கொண்டாடும். இங்கே ஒரு நண்பர் வந்து பேசும்போது சொன்னார், எனக்கு அவரை தெரியாது, ஆனால் நான் அவரை படித்ததால் நிறைய எனக்குள்ள மன மாற்றம் ஏற்பட்டதுன்னு. இவர் ஒருவர் அல்ல, இவரை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எல்லோரும் இந்த அரங்கில் இல்லை. ஆனால் அவர்கள் எல்லோரும் இலக்கிய கூட்டங்களுக்கு வருகிறவர்களும் அல்ல. எல்லாவற்றையும் தாண்டி அவர்கள் எல்லோரும் இலக்கியவாதி பெருசுன்னு எங்கேயும் சொல்கிறவர்களும் அல்ல. ஆனால் இலக்கியத்தை நேசிக்கிறவர்கள். அந்த எண்ணிக்கை எனக்கு தெரியும், நிறைய இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நிறைய பெண்கள் இருக்கிறாங்க. அவர்கள் படிக்கக்கூடியவர்கள், வீட்டில் இருக்கிறாங்க. மானசீகமாக எழுத்தாளர்களை தன்னுடைய பிள்ளைகளைப் போல நினைக்கக்கூடியவங்க, அவர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள்லாம் அப்படி ஒரு இலக்கிய வெளிக்கு வந்து பங்களிக்கிறதுக்கான இடம் நம்ம கொடுக்கல. அப்போ ஒரு எழுத்தாளனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் இப்படி ஒரு இவருடைய வாழ்க்கை மாதிரி அலைந்து திரிஞ்சு அங்கங்கே போய் பல்வேறு சின்ன பணிகள் பார்த்து பிடிமானமே இல்லாமல் இருந்துட்டு திடீர்னு ஏதோ ஒரு கட்டத்தில் ஒரு எதிர்பாராத தருணத்தில் ஒரு மரணத்தின் வழியாக அது முற்று பெறது இருக்கு இல்லையா? இந்த வாழ்க்கையை யோசித்து பார்க்கும்போது ஒரு கதையை போல தான் வாழ்க்கையும் இருக்கும்னு தோணுது. நம்ம கையில் இல்லை, ஆனால் நம்ம தான் அதை இயக்கிறோம். திருத்திட முடியும் கதையில், ஆனால் வாழ்க்கையில் திருத்திட முடியாது. அதில் ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது. நான் வந்து என் கடைசி வரியை திருத்தி எழுதலாம், நான் வாழ்க்கையை எப்படியெல்லாம் அனுமதிக்காது. அப்போ ஒரு இலக்கியம் நமக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை கொடுக்குற அதே நேரத்தில் இந்த துயரங்களிலிருந்து விடுபடவும் எழுத்தாளனை வைக்காதுன்னு தான் தோணும். அப்படியே தான் இருப்பான். ஒரு தர்காஸ்கியோட படம் பார்த்துருந்தேன். அந்த படத்தில் ஒரு கதாபாத்திரம் சொல்கிறான், வந்து ஜப்பானில் ஒரு துறவி இருந்தான். அந்த துறவி வந்து ஒரு பட்டை மரத்தை கொண்டு போய் தன்னோட சீடன்ட்ட கொடுத்து கொண்டு போய் வச்சு தண்ணி ஊற்றுன்னு சொன்னான். சீடன் கேட்கவே இல்லை, பட்டை மரத்தை எப்படி முளைக்கும்? ஆனால் அந்த பட்டை மரத்தை எடுத்து கொண்டு போய் வந்து அவன் வச்சு தண்ணி ஊற்றிட்டே இருந்தான். தினம் தண்ணி ஊற்றுவான். குரு டெய்லி சொல்லுவார், தினம் ஊற்று, தினம். வருடக்கணக்கில் அந்த பட்டை மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டே இருந்தான், ஊற்றிட்டே இருந்தான், ஊற்றிட்டே இருந்தான். கடைசியாக ஒரு நாள் அந்த குரு என்னாச்சுன்னு கேட்டார். வெளியே வந்து பார்த்தா பட்டை மரம் தழுத்திருந்தது.
பல ஆண்டுகள் ஆனது. அதுக்கு விடாமல் ஒரு விஷயத்தை செஞ்சான். அந்த குரு சொன்னார், ஏதோ ஒரு விஷயத்தை தொடர்ந்து கண்மூடித்தனமாக உனக்கு அதில் நம்பிக்கை இருந்தால் நீ தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக அது துளிர்க்க தான் செய்யும், அது பட்ட மரமாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி தர்காஸ்கியுடைய படத்தில் ஒரு வசனம் வருது. கிட்டத்தட்ட இது எல்லா எழுத்தாளர்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று தான். அவர்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையின் மீது திரும்பி திரும்பி இந்த தண்ணீரை ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. இந்த உலகத்தின் மீது இவ்வளவு கருணையும் அன்பும் எல்லா புகார்களுக்கு அப்பாலையும் இந்த உலகத்தை நேசிக்கக்கூடியவனாக ஒரு எழுத்தாளன் கலைஞன் இருக்கான் அப்படின்னா அதை தான் நாம் வந்து கொண்டாடணும். ஒரு எழுத்து அல்லது ஒரு எழுத்தாளனிடமிருந்து அதை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். ஒருவர் எவ்வளவு எழுதியிருக்காரு, எவ்வளவு பேரை சென்றடைந்தாருங்கிறது எனக்கெல்லாம் முக்கியமே இல்லை, அது அளவுகோல் அல்ல. ஏன்னா கொண்டாடப்பட்ட ஒரு மாபெரும் படைப்பாளி கூட தன் காலகட்டத்துக்கு அப்புறம் நிற்பானான்னு தெரியாது. ஆனால் கண்டுகொள்ளவே படாத ஒரு எழுத்தாளனுக்கு கூட ஏதோ ஒரு காலத்தில் அவன் மீது வெளிச்சம் வரத்தான் செய்யும். ஆனால் என்ன அப்படின்னா, பொதுவாக சூழலில் ஒருத்தர் இயங்குகிற போது அவனுக்கான ஒரு அடிப்படை விஷயங்களுக்கு கூட இந்த சூழல் இடம் தராமல் இருக்குங்கிறது தான் வருத்தமாக இருக்குது. குறிப்பாக அவருடைய வாழ்க்கை சிரமங்கள் இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கை சிரமங்களை அவருடைய துணைவியாருக்கு, பிள்ளைகளுக்கு, ஒரு எழுத்தாளனை சார்ந்து வாழக்கூடிய அவனுடைய குடும்பத்திற்கு வந்து ஒரு பாதுகாப்பு இன்மைங்கிறது இருக்க தான் செய்யுது. மற்ற மொழிகளில் மற்ற இடங்கள்லாம் ஒரு குறைந்தபட்ச ஏற்பாடாக இருக்குது. அதை அந்த எழுத்தாளர்கள் சார்ந்த ஒரு அமைப்பு கவனித்துக்கொள்ளும், அரசு கவனித்துக்கொள்ளும். அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த எதிர்காலம் நிச்சயமாக இருக்கும்னு. இங்கே அப்படி இல்லை. நமக்கு தெரியும், நான் வந்து இந்த என்னோடய மூத்த படைப்பாளிகள் அவ்வளவு பேரோட வாழ்க்கையும் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். எல்லோருமே துயர கதை தான் அது. அந்த எழுத்தாளனுடைய காலத்துக்கு அப்புறம் அவருடைய பிள்ளைகள் அவருடைய பெரும்பாலும் அதை மறக்க விரும்புகிறவர்களாக மாறுறாங்க. சிலர் வந்து அந்த வாழ்க்கைக்கே நம்ம யாரும் போயிடக்கூடாதுங்கிற எச்சரிக்கை உணர்வை பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. எழுத்தாளர் அல்ல, கலைஞன் அல்ல, சமூகம்தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வெட்கப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நம்ம எல்லா அந்த நினைவு கூட்டத்தில் பேசின எல்லோருமே அவரை பற்றிய அந்த நகைச்சுவை உணர்வை, அவருடைய உன்னதமான விஷயங்களை சொன்னது போல் அவர் வெறும் விளையாட்டு ஆள் அல்ல, ஆழமான விஷயங்களையும் சிந்தித்த ஒரு மனிதன். ஒரு கதை எழுதியிருக்கான், அதில் வந்து சொல்கிறான், ஏதோ ஒரு விமானத்தில் போகிறதுக்கு ஒரு படிவம் கொடுப்பாங்க இல்லையா, என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் என்னென்ன கூடாதுங்கிற அந்த படிவத்தை ஒரு பொண்ணு பூர்த்தி செய்யணும். அந்த படிவத்தை வந்து வரிசையாக சொல்லிட்டே இருப்பான், என்னென்னலாம் இதில் அந்த படிவத்தில் அவர்கள் எவ்வளவு தந்திரமாக இந்த படிவத்தை வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். அந்த வடிவத்தை இல்லை, அந்த படிவத்தில் ஒன்று இருக்கும், வெளிநாட்டுக்கு போகிறவர்கள் அங்கேருந்து வந்து எந்த விதையும் எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது, கொண்டு போகக்கூடாது, ஏன்னா அதெல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம், அனுமதிக்கப்படாது அப்படிங்கிறதெல்லாம் அந்த சரத்தில் இருக்கும். அப்போது ஒரு வரி எழுதியிருக்கிறான் வந்து, இந்த விதைகளை எடுத்துகிட்டு போகிற பறவைகளுக்கு வந்து எந்த விமான டிக்கெட்டும் கிடையாது, விசாவும் கிடையாது, அது பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்கே, என்ன பண்ணும் இந்த அரசாங்கம்?
ஆனால் மனிதர்களை இப்படியெல்லாம் அனுமதிக்க மறுக்கதே அப்படின்னு. அப்போ ஒரு சனத்தில் தெரியுது ஒரு எழுத்தாளனுக்கு வந்து அன்றாட வாழ்க்கை இந்த நெருக்கடி மட்டும்தான் நீங்கள் முடிவு பண்ணது, இதுக்கு வெளியில் ஒரு உலகம் இருக்குது, உங்கள் கண்ட்ரோல்லே கிடையாது. அந்த பறவை ஒரு விதையை எங்கே கொண்டு போய் போடணும்னு நினைக்கிறதோ அங்கே கொண்டு போய் போடும். அப்படி போடும்போது அதுக்கு ஒரு தடையும் கிடையாது. எப்போவுமே சொல்லுவேன், மனிதனுக்கு தான் வந்து இமயமலையிலோ எவரெஸ்டையோ அடையிறது கஷ்டம். ஒரு சின்ன குருவிக்கு ரொம்ப எளிது. நினச்சா இந்த பக்கம் அந்த பக்கம் தினம் பறந்து போய் கூட வரும். எழுத்தாளன் அது மாதிரியான ஒரு மனிதன் தான். அவனுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அவனை அந்த சமூகம் அதனுடைய விதிகளை வச்சுருக்கு இல்லையா, அந்த விதிகளை எல்லாத்தையும் அவன் வந்து கட்டுப்பட்டு இப்படி கையெழுத்து போடுவான். ஆனால் போடவும் செய்வான், ஆனால் அதை தாண்டி பறக்கவும் அவனுக்கு தெரியும். அப்படி பறந்த ஒரு எழுத்தாளன் அவன் இப்போ நம்மோட இல்லை. ஆனால் அவர் சொன்னது போல் அவருடைய புத்தகங்கள் எழுத்து எல்லாமே இருக்குது. நாம் கூடிய அந்த புத்தகங்களை அந்த எழுத்தை பேசுவோம், விவாதிப்போம். இன்னும் சொல்லப்போனால் இதை போல் இருக்கிற நிறைய ஒரு சுற்றி அலையும் மனது கொண்ட இளம் படைப்பாளிகள் நிறைய வந்திருக்காங்க. அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம், நம்ம அவர்கள் மீது அன்பு காட்டுவோம், அவர்களோட படைப்புகளை வந்து நாம் வெளியிடுவோம், கூடி பேசுவோம். ஒரு வகையில் அந்த மாதிரியான ஒரு இடமோ ஒரு அங்கீகாரமோ ஒரு விஷயமோ கொடுத்திருந்தாலே ஒரு எழுத்தாளன் வந்து குறைவான காலம் வாழ்ந்தாலும் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்துடுவான். அவனுக்கு வந்து அவன் அடைய விரும்புகிறது எல்லாமே அப்படி தான், வேறு ஒன்றும் இல்லை. பெரிய பணம் அல்ல. அவனுக்கு வந்து ஒரு பல லட்சங்களை திரட்டி கொடுத்து அவனை ஒரு செல்வந்தனாக்க சொல்லி எந்த எழுத்தாளனும் யாசிக்கவே இல்லை. என்னை எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கங்கிறது தான் ஒருத்தன் திரும்பி திரும்பி கேட்டே இருக்கான். அவனை படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதை அவனுக்கு அடையாளப்படுத்துவோம். முடிந்த அளவுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய இளம் படைப்புகளை பற்றி நாம் பேசுவோம். அதுக்கு சிவாவினுடைய எழுத்துக்கள் அது வந்து ஒரு உத்வேகம் தரட்டும் அப்படின்னு கேட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி.